இருக்கக்கூடிய ஒரு விஷயம் எதுனா நிலைவாசல். அதாவது ஃபஸ்ட் என்ட்ரன்ஸ் இருக்கும் பாருங்கள். அந்த என்ட்ரன்ஸ் ஃபஸ்ட்டு டோர் வைப்பாங்க பாருங்கள். அதாவது நிலைவாசலுக்கு தனியாக பூஜை பண்ணுவாங்க. வீடு கட்டும்போது நிலைவாசலுக்கே அந்த வாசக்கதவை வைக்கிறதுக்கே தனியாக பூஜை பண்ணுவாங்க. எல்லார் வீட்டோட வாசக்கதவும் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான வுட்டு, டீக் வுட் அந்த மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக வைப்பாங்க. அதே மாதிரி டிசைன் நல்லா சூப்பராக பண்ணி வைப்பாங்க. இதெல்லாம் எது? உங்கள் வீடு சுபிக்ஷமாக இருக்க வேண்டும் என்றால், உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாற வேண்டும் என்றால், உங்களுக்கு பொருளாதாரம் நல்லா உயர்வாக இருக்க வேண்டும் என்றால், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் செய்யுங்க. நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம், நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு என்னென்னமோ போய் பண்ணுறோம், எவ்வளோ காய்கறிகள், என்னென்னமோ நல்ல உணவுகள் வாங்கி சாப்பிட்றோம், எவ்வளோ விஷயம் பண்ணுறோம். இதில் என்னங்க செலவு இருக்க போது? பெருசாக செலவெல்லாம் எதுவும் இல்லைங்க. இது ஒன்று பண்ணாலே, இது ரெண்டு விஷயம் பண்ணாலேங்க வாழ்க்கையில் நிறையா மாற்றங்கள் வரும். உங்கள் தேடி பொருளாதாரம் வந்து சேரும். முக்கியமாக குலதெய்வம் வீட்டு வாசலில் இருப்பாங்க. இதை செய்ய செய்ய குலதெய்வம் வீட்டுக்குள்ளே வந்து நம்மளை பாதுகாப்பாங்க, நமக்கு வழிகாட்டுவாங்க, நமக்கு நல்ல விஷயங்களை செஞ்சு கொடுப்பாங்க. வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. எல்லார் வீட்டுக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் எதுனா நிலைவாசல். அதாவது ஃபஸ்ட் என்ட்ரன்ஸ் இருக்கும் பாருங்கள். அந்த என்ட்ரன்ஸ் ஃபஸ்ட்டு டோர் வைப்பாங்க பாருங்கள். அதாவது நிலைவாசலுக்கு தனியாக பூஜை பண்ணுவாங்க. வீடு கட்டும்போது நிலைவாசலுக்கே அந்த வாசக்கதவை வைக்கிறதுக்கே தனியாக பூஜை பண்ணுவாங்க. எல்லார் வீட்டோட வாசக்கதவும் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான வுட்டு, டீக் வுட் அந்த மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக வைப்பாங்க. அதே மாதிரி டிசைன் நல்லா சூப்பராக பண்ணி வைப்பாங்க. இதெல்லாம் எதுக்கு பண்ணி வைக்கிறாங்க? நம்ம ரூமில் நிறையா இருக்குது. ஈவன் மெயின் கேட் கூட ஒன்று இருக்கும் என்ட்ரன்ஸ். அதாவது வீட்டுக்கு வந்து ஒரு கேட் வந்து வால் காம்பவுண்ட் கூட வந்து சேர்ந்து வந்து அதுக்கப்புறம் வந்து முன்னாடி கூட சில வீட்டில் கிரில் கேட் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறமா வரக்கூடிய ஒரு நிலை வாசல்னு இருப்பாருங்க. அதுக்கு ஏன் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க? அதுக்கு அடியில் வந்து நவரத்தினங்கள்லாம் கூட வச்சுருப்பாங்க. இந்த வாசக்கதவு நிலை வாசல் வைக்கும்போது வீடு கட்டும்போது கீழே நவரத்தினங்கள் வச்சுருப்பாங்க. மேலே சிலர் வந்து சில பூஜை பொருட்கள்லாம் வைப்பாங்க. வீட்டுக்கு அவ்வளோ இம்பார்ட்டண்ட் அந்த நிலை வாசல்ங்கிறது ஏன்? அங்கே நம்ம என்ன பண்ணால் நம்ம வீடு நல்லா இருக்குன்றதான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதற்கு முன்னாடி வர 15ஆம் தேதி, ஏப்ரல் 15ஆம் தேதி சரயோகம், சரக்கலை, சரவித்தைன்ற பயிற்சி ஒரு 2 வீக்ஸ் கிளாஸ் அது ஆரம்பிக்கப்படுகிறது. அந்த பயிற்சி வகுப்பு ஆரம்பமாகிறது. அந்த பயிற்சியில் சரம்னா என்னது, நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் யார்கிட்ட எப்படி பேசணும்னு தெளிவாக தெரிஞ்சு அந்த சரம் கூட சேர்ந்து செய்யும்போது வாழ்க்கையில் எல்லாமே நமக்கு வெற்றியாக தான் அமையும். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான அந்த பயிற்சி வகுப்பு டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நிலைவாசல் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி ஒரு வீடியோவில் போட்டிருப்போம். அதில் வந்து நிலைவாசலை பற்றி சொல்லியிருப்போம். இப்போ இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். நார்மலாக நிலைவாசல் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த கதவு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஓட்டை போடக்கூடாது, ஆணி கூட அடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு ஒயர் உள்ளே கொண்டு வரணும்னா கூட செவுத்துல கூட ஓட்டை போட்டு கொண்டு வருவாங்க. ஆனால் நிலைவாசலை ஓட்டை போடக்கூடாது, ஒரு ஓட்டை இருக்கக்கூடாது. அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டானது. நம்ம மட்டும் இல்லைங்க, நம்ம மனித நிலையில் இருக்கக்கூடிய நம்ம மட்டும் இல்லை, வீட்டுக்கு வரக்கூடிய குலதெய்வம், நம்ம இஷ்ட தெய்வம் யாராக இருந்தாலும் நிலைவாசல் வழியாக தான் வருவாங்க.
சரிங்களா? அப்போ தெய்வமே வரக்கூடிய அந்த வழி எப்படி இருக்கணும்? ரொம்ப சுத்தமாக இருக்கணும், நீட்டாக இருக்கணும், க்ளீனாக இருக்கணும். இப்போ ரீசெண்டாக ஒருத்தவங்க வீட்டுக்கு போயிருந்தேன், அது யாருன்னு சொல்ல மாட்டேன். ரீசெண்டாக ஒருத்தவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். அவங்க வீட்டில் வந்து போகும்போது நிலைவாசல் இருப்பார், அதாவது ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸு, கதவுல நல்லா சூப்பராக இருக்குது டிசைன், செம்ம நல்லா டெக்கரேட்டிவாக பண்ணியிருக்காங்க, நல்ல காஸ்ட்லியான வுட்டு, டீ குட்டு, நல்ல காஸ்ட்லியான அந்த டிசைன் செம்மையாக இருக்குது. இந்த ஃப்ரேம் இருக்குது பாருங்கள், ஃப்ரேமும் டீ குட்டில் பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு வார்னிஷ்லாம் போட்டு பெயிண்ட் செம்மையாக கிளாரிட்டியாக இருக்குது. ஆனால் என்னென்ன அழுக்காக இருக்குது, அங்கங்கே தூசி படிஞ்சு, அந்த ஒட்டடை படிஞ்சு. வீட்டுக்குள்ளே போய் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுக்குள்ளேயும் அந்த டிசைன்லாம் வச்சுருக்காங்க, டோர்லாம் நல்லா வச்சுருக்காங்க, லாக்லாம் செம்ம சூப்பராக இருக்குங்க. உள்ளுக்குள்ளேயும் அந்த அந்த பார்டர், அந்த ஃப்ரேம் பார்டர்லாம் வந்து ஓட்டை, அதாவது ஓட்டை இல்லைங்க, ஒட்டடையாக இருக்குது. அந்த ஃப்ரேம் பார்டரில் கூட ஒட்டடை இருக்குது. அவங்ககிட்ட கேட்டேன், வீடு இவ்வளோ க்ளீனாக வச்சுருக்கீங்க, வீடெல்லாம் துடைக்கிறீங்க, என்ட்ரன்ஸ் டோர் அது ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு, ஓ அது கவனிக்கலைங்க, சாரிங்க அப்படின்றாங்க. சாரி மாஸ்டர், கவனிக்கலை மாஸ்டர், என்ன பண்ண சொல்லுங்கள் அப்படின்றாங்க. தொடங்க, ஒரு துணியை வச்சு தொடங்க, ஒரு 2 நிமிஷம் தான் ஆச்சு, தொடச்சிட்டாங்க, இப்போ க்ளீன் ஆகிடுச்சு. இறைநிலை நம்ம வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னாலே நிலைவாசல் எப்பவுமே நீட்டாக இருக்கணும், டஸ்ட்டு இருக்கக்கூடாது, அடிக்கடி தொடங்க. நிறைய பேர் வீட்டில் அந்த ஃப்ரேம்லாம் சூப்பராக போடுறாங்க, அந்த டெக்கரேஷன் பூலாம் போட்டு ஒரு மாதிரி சாமி சிலை மாதிரிலாம் வச்சு வடித்து சூப்பராக போடுறாங்க. ஆனால் துடைக்க மாட்டேன்றாங்க. அதை க்ளீனாக நீட்டாக வைங்க. எல்லாருமே அதுக்குள்ளே தான் வராங்க, எல்லா எனர்ஜியும் அதுக்குள்ளே தான் வராங்க. நல்ல சக்தி வர வேண்டும் என்றால் அங்கே நீட்டாக க்ளீனாக இருக்கணும். ரொம்ப அழுக்காக டஸ்ட்டாக இருந்தால் தேவையில்லாத சக்தி தான் வருவாங்க. அந்த அழுக்கை, அதாவது எல்லாமே ஒரு ஃப்ரீக்வன்சி க்ரியேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு டஸ்ட்டும் சரி, ஒரு சுத்தமான இடமும் சரி, ஒரு ஃப்ரீக்வன்சி க்ரியேட் பண்ணி வைப்ரேட் க்ரியேட் பண்ணி அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போ அங்கே என்ன மாதிரியான எனர்ஜி இருக்கோ அதுதான் அட்ராக்ட் ஆகிட்டே இருக்கும். நம்ம வீட்டுக்குள்ளே நிறைய ப்ராப்ளம் வருது, நிறைய பொருள் கஷ்டம் வருது, கடன் தொல்லைகள் வருது அப்படின்னா எல்லாமே என்ட்ரன்ஸ் வழியாக தான் வருது. அந்த என்ட்ரன்ஸ் அங்கே சரியில்லை. சிலர் வீட்டில் வந்து இந்த நில வாசல் இருக்குது பாருங்கள், அந்த கதவுலையோ அந்த ஃப்ரேம்லேயோ வந்து சின்னதாக கிராக் இருக்கும். எப்படி வந்துச்சுன்னே தெரியலங்க, அந்த கிராக் பல வருஷமாக இருக்குன்றாங்க. இவங்க வீட்டில் கிராக் இருக்குது, அதாவது விரிசல் அங்கே இருந்தால் வீட்டுக்குள்ளே விரிசல் இருக்கும். பொருளாதாரத்துக்கும் நமக்கும் ஒரு கேப் இருக்கும். அது விரிசல்ங்கிறது ஒரு கேப் தானே. ஒன்று பொருளாதாரத்துக்கும் நமக்கும் ஒரு கேப் இருக்கும், இல்லை வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய குடும்பங்களில் இருக்கக்கூடியவங்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்குள்ளே ஒரு கேப் இருக்கும். ஒரு ஒத்துமை, ஒரு அந்யூன்யம் எதுவுமே இருக்காது. அந்த விரிசலுங்கிறது சாதாரண விஷயமா அங்கே நினச்சிட்டு இருக்கோம். சின்ன ஒரு கிராக் தானே, சின்ன ஒரு விரிசல் தானே நினச்சிட்டு இருக்கோம். அந்த சின்ன விரிசல் தான் எங்கள் வாழ்க்கையில் பெரிய விரிசலை க்ரியேட் பண்ணிக்கிட்டே இருக்குது. நம்ம எவ்வளோ சம்பாதிப்போம், அது வந்து சேராது. அது சின்ன விரிசல் தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஒரு சின்ன லைன், அந்த லைன் போட்டால் அந்த பக்கம் இருக்கும், நம்மக்கிட்ட வந்து சேராது.
ஒரு படத்தில் கூட சொல்லுவாங்கள்ல, வட்டம் போட்டு இந்த கட்டத்தை வட்டத்தை தாண்டி நீயும் வரக்கூடாது, கோடு போட்டுட்டேன்னா கோட்டை தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன். அந்த கோடு தான், அந்த கோடு தான் அந்த விரிசல். அது என்ன பண்ணணும், அதை ஆசாரியை கூப்பிட்டு சரி பண்ணிவிடுங்க. அங்கே அந்த பேஸ்ட்லாம் இருக்குது, நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது, அது பேஸ்ட் போட்டு ஒட்டி க்ளீன் பண்ணிவிடுங்க. இல்லை ஒட்ட முடியாது அப்படின்னா எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, மறுபடியும் அந்த நிலைவாசல் நல்ல ஃப்ரேமாக போட்டு சூப்பராக மாற்றிடுங்க, கதவையும் சேர்த்து மாற்றிடுங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க வாஸ்து சாஸ்திரப்படி அந்த மாதிரி மாற்றக்கூடாது அப்படிம்பாங்க. கரெக்டு தான். ஃபஸ்ட்டு செய்யும் போதே நம்ம பல வருடங்களாக நம்ம வீடு இருக்க போது அந்த அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஃப்ரேம் போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் டோர்லாம் வைப்பாங்க. நல்லா குவாலிட்டியாக காஸ்ட்லியானதான் வைப்பாங்க. சப்போஸ் அந்த மாதிரி வீட்டுக்குள்ளே பல பிரச்சனைகள், சில பிரச்சனைகள்னால அந்த நிலைவாசல் விரிசல் இல்லை டோரில் விரிசல் ஏதாவது இருந்தால் மாற்றிடுறது பெஸ்ட்டு. அந்த விரிசலோடு இருக்காதிங்க, சரி பண்ண முடியும், எல்லாத்தையும் சரி பண்ண முடியும், எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் இருக்குது, சரிங்களா? அதெல்லாம் சரி பண்ணிவிடுங்க. ரொம்ப முக்கியமாக அந்த நிலைவாசல் சுத்தமாக இருக்கிறது மட்டும் இல்லைங்க, அந்த காலத்தில் எங்கள் பாட்டிலாம் என்ன பண்ணுவாங்க, நிலைவாசலில் வந்து நிலைவாசல் எல்லா ரூம் வாசல்லையுமே அந்த ஃப்ரேம் இருக்குது பாருங்கள், அதில் வந்து நல்லா க்ளீனாக தொடச்சி, இந்த வாசல் நம்ம இந்த கட்டை இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் க்ளீனாக தொடச்சி ரெண்டு பக்கமும் மஞ்சள் தடவி, ஃபுல்லாக மஞ்சள் தடவி, ஒரிஜினல் மஞ்சள் தடவி ஒரிஜினல் குங்குமம் வைப்பாங்க. அது ஏன் ஒரிஜினல் மஞ்சள் ஒரிஜினல் குங்குமம்னு கேட்குறீங்களா? இப்போல்லாம் நிறைய வீட்டில் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க, மஞ்சள் கலர் பெயிண்ட்டும் சிகப்பு கலரில் பெயிண்ட்டும் அடித்து குங்குமம், ஐ மீன் அந்த டாட் குங்குமம் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. இவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, அங்கே மஞ்சள் கலர் ஒன்று இருக்கணும், சிகப்பு கலர் ஒன்று இருக்கணும். இதை பெயிண்ட் அடித்து வச்சுட்டா 2 வருஷம் 3 வருஷத்துக்கு அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் நான் எப்போயாவது வார்னிஷ் அடைவோம், மறுபடியும் பெயிண்ட் அடித்து வச்சுக்க போகிறேன். இது கலருக்கும் அதுக்கும் கலர் தெரப்பின்னு ஒன்று இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. மஞ்சள் எதுக்கு தடவணும், குங்குமம் எது வைக்கணுன்ற அந்த கான்செப்ட் புரியல பாருங்களேன். குங்குமங்கிறது ஒரு மங்களகரமானது, மஞ்சளுங்கிறது ஒரு ஈர்ப்பு சக்தி, அதே மாதிரி தேவையில்லாத விஷயங்களை அண்ட விடாத சக்தி. அப்போ இந்த ஈர்ப்பு சக்தியும் நல்ல விஷயத்தை ஈர்க்கக்கூடிய சக்தியும் தேவையில்லாத அண்ட விடாத சக்தியும் ரெண்டும் சேர்ந்து இருக்கும்போது அதற்கான தன்மை வீட்டுக்குள்ளே இருக்கும். தேவையில்லாத விஷயங்களை அதை தாண்டி வராது, உள்ளுக்குள்ளே வராது. அவ்வளோ புனிதமான விஷயத்த ஒரு கலருக்காக வச்சுட்டாங்க பாருங்கள். அந்த மாதிரி பண்ணாதீங்க. அட்லீஸ்ட்டு நான் சொல்கிறது, அட்லீஸ்ட் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் க்ளீனாக தொடச்சி மஞ்சள் குங்குமம் வைங்க. உங்கள் வீடு சுபிக்ஷமாக இருக்க வேண்டும் என்றால், உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாற வேண்டும் என்றால், உங்களுக்கு பொருளாதாரம் நல்லா உயர்வாக இருக்க வேண்டும் என்றால், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் இது செய்யுங்க. நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம், நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு என்னென்னமோ போய் பண்ணுறோம், எவ்வளோ காய்கறிகள், என்னென்னமோ நல்ல உணவுகள் வாங்கி சாப்பிட்றோம், எவ்வளோ விஷயம் பண்ணுறோம். இதில் என்னங்க செலவு இருக்க போகுது? பெருசாக செலவெல்லாம் எதுவுமே இல்லைங்க, செய்யுங்க. இதில் வேறு சில என்ன தெரியுங்க, எந்த மஞ்சள் வைக்கிறதுங்க, எந்த குங்குமம் வைக்கிறதுங்க, எந்த மஞ்சள் வைக்க போகிறீங்க? நீங்கள் வீட்டில் சமையலுக்கு யூஸ் பண்ணுறீங்க பாருங்கள், அது இல்லை, கஸ்தூரி மஞ்சள் முடிஞ்சால் வாங்கிக்கோங்க, கஸ்தூரி மஞ்சள் எல்லாம் தடவுங்க. அதே மாதிரி ஒரிஜினல் மஞ்சள் கிழங்கு இருக்குது பாருங்கள், அந்த மஞ்சள் கிழங்கு மிக்சியில் போட்டு அரைச்சி நல்லா பவுடராக்கி, இல்லை கடையில் கொடுத்து அரைச்சி பவுடராக்கி ஒரிஜினல் மஞ்சள் தூள் இருக்குது பாருங்கள், அந்த மஞ்சள் தூள் எடுத்து தடவுங்க. குங்குமமும் அதே மாதிரி தாழம்பு குங்குமம் முடிஞ்சால் வாங்கி வைங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் வீடு தாங்க நல்லாயிருக்கும், நீங்கள் தான் நல்லா இருப்பீங்க வாழ்க்கையில். ரொம்ப முக்கியமானது என்ன தெரியுங்களா? அடுத்தது தோரணன்னு ஒன்று கட்டி வைக்கணும். எல்லார் வீட்லேயும் தோரணை கட்டி வைப்பார்கள். தோரணை எப்போ கட்டுவாங்க? ஒரு வீட்டில் ஃபங்க்ஷன், ஃபெஸ்டிவல் இந்த மாதிரி நேரத்தில் கட்டுவாங்களா? ஏன் கட்டுறாங்க தெரியுங்களா? நான் சொல்கிறது ஒரிஜினல் மா இலை, ஒரிஜினல் வில்வ இலை, ஒரிஜினல் வேப்ப இலை, இதெல்லாம் ஏன் தெரியுமா கட்டி வைப்பாங்க? அந்த இலைகள் இருக்க தன்மை எப்படி தெரியுங்களா? எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜியும் வீட்டுக்குள்ளே விடாது, அண்டை விடாது. இப்போ ஒரு ஃபங்க்ஷன், ஃபெஸ்டிவல் நிறைய பேர் வந்துட்டு போவாங்க. சிலருக்கு வந்து கண்ணு போடுவாங்க, ஐ மீன் சிலர் வந்து கண்ணு வைப்பாங்க. இந்த மாதிரிலாம் எனர்ஜி வரக்கூடாதுன்றதுக்காக தான் அதை கட்டி வச்சுருக்காங்க. நம்ம இப்போ என்ன தெரியுமா பண்ணுறோம்? ஒரு பிளாஸ்டிக்கில் அந்த இலை மாதிரியே ஷேப்பில் வச்சுட்டு அதில் ஒரு சாமி ஃபோட்டோ வச்சு பிரிண்ட் பண்ணி அப்படியே கட்டி விட்டுறோம். பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, அழகாக இருக்குது. இது அழகு கிடையாதுங்க, இது வந்து எனர்ஜி லெவலில் சரி பண்ணக்கூடியது. நம்ம நார்மலாக அழகாக இருக்கிற விஷயம் எல்லாமே நல்லதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். நல்லா கவனிச்சுக்கோங்க, அழகாக இருக்கிற விஷயம் எல்லாமே நல்லதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அழகாக இருக்கிற எத்தனையோ ஆண்களும் சரி பெண்களும் சரி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அழகாக இருக்கிறது நல்லதாக இருந்தால் அவங்களும் ரொம்ப நல்லா தானே இருக்கணும். ஏன் அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு கேட்டால் அவங்களுடைய எனர்ஜி லெவல் மாறி இருக்குது. இப்போ அழகுக்காக நம்ம அதெல்லாம் கட்டுறோமா, இல்லை நம்ம எனர்ஜி சக்திக்காக நல்ல சக்தி வீட்டுக்குள்ளே வரணுறதுக்காக கட்டுறோமான்னு கேட்டால் நிச்சயமாக நல்ல சக்தி வருவதற்காகத்தான் நம்ம செய்கிறோம். அப்போ நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, ஒரிஜினல் மா இலை, ஒரிஜினல் வேப்ப இலை, ஒரிஜினல் வில்வ இலை, ஒரிஜினல் அருகம்புல். உங்கள் வீட்டு பக்கத்தில் எது கிடைக்குதோ அதை அழகாக தோரணமாக கட்டி வைங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க, அந்த இலைகள் ஏதாவது அழுகி விட்டது என்றால் வீட்டில் ரொம்ப மோசமான கெட்ட எனர்ஜி இருக்குன்னு அர்த்தம். ஒரு 10 நாள் ஒரு வாரத்தில் வந்து சில சமயம் காஞ்சிரும். காஞ்சது நார்மல் தான், அது காயறது ரொம்ப நார்மல் தான். காஞ்ச உடனே அடுத்ததை மாற்றிடுங்க. சரி, இந்த காஞ்ச இலையை என்ன பண்ணுறதுன்னு கேட்டால், காஞ்ச இலையை நல்லா வந்து இன்னும் நல்லா காய வச்சுட்டு பொடி பொடியாக்கிட்டு வீட்டில் தூபம் போடுவோம் பாருங்கள், சாம்பிராணி போடுவோம் பாருங்கள், அதில் போடுங்க. அது எல்லாமே நல்ல சக்தி கொடுக்கக்கூடியது தான். நம்ம வீடு ரொம்ப நல்லா இருக்கணும், வீட்டில் இருக்கிற ஒரு ஒருத்தரும் ஆரோக்கியமாக இருக்கணும், வீட்டில் இருக்க எல்லாருமே அன்போடாக மகிழ்ச்சியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் நம்ம நினைக்கிறத அதற்காக எவ்வளோ செய்கிற நம்ம இந்த சின்ன விஷயந்தாங்க. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை மஞ்சள் தடவி குங்குமம் வைக்க போகிறோம். வாரம் வாரம் அந்த தோரணை மாற்ற போகிறோம். இது ஒன்று பண்ணாலே, இது ரெண்டு விஷயம் பண்ணாலேங்க வாழ்க்கையில் நிறையா மாற்றங்கள் வரும். உங்களை தேடி பொருளாதாரம் வந்து சேரும். முக்கியமாக குலதெய்வம் வீட்டு வாசலில் இருப்பாங்க. இதை செய்ய செய்ய குலதெய்வம் வீட்டுக்குள்ளே வந்து நம்மளை பாதுகாப்பாங்க, நமக்கு வழிகாட்டுவாங்க, நமக்கு நல்ல விஷயங்களை செஞ்சு கொடுப்பாங்க. அதனால் இதை தொடர்ந்து செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை மாறிவிடும், உங்கள் வாழ்க்கை உயர்வாக மாறிவிடும். வாழ்க வளமுடன்.